அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தொழுகையில் நன்மையின் புதையல்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிப்பதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறார்கள், பாங்கிலும் தொழுகையினுடைய முன் வரிசையிலும் உள்ள நன்மைகளை மக்கள் அறிவார்களேயானால் பாங்கு சொல்வதற்காகவும் தொழுகையிலே முன் வரிசையில் நிற்பதற்காகவும் தங்களுக்குள்ளே சீட்டு எழுதி குலுக்கி போட்டு தீர்வு காண முயல்வார்கள் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். அதே போன்று தொழுகையை ஆரம்ப நேரத்தில் நிறைவேற்றுவதுள்ள நன்மைகளையும் அவர்கள் அறிவார்களேயானால் அதற்காக முந்திக் கொண்டு செல்வார்கள் என்பதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அந்த அளவிற்கு பாங்கு சொல்வதற்கும் தொழுகையினுடைய முன் வரிசையில் நிற்பதற்கும் சிறப்பு இருக்கிறது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே உணர்த்துகிறார்கள். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையிலே நிற்கக்கூடிய நேரத்திலே பின்தங்கி நிற்கக்கூடிய, பின்னால் நிற்கக்கூடிய தோழர்களை பார்த்து சொல்லுகிறார்கள், தகத்தமு ஃபஅத்திம்மு பி, நீங்கள் முன் வரிசைக்கு வாருங்கள், என்னை பின்பற்றி தொழுங்கள் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். வலியஅத்தம்ம பிக்கும் மின் பஅதிக்கும் லா யஸாலு கௌமன் யதஅخرூன ஹத்தா யுஅخرஹுமுல்லாஹ். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பின்னால் வரக்கூடிய மக்கள் அவர்கள் உங்களை தொடர்ந்து அதனை தொடர்ந்து பின்பற்றி அவர்கள் என்ன செய்வார்கள், தொழுது கொள்ளட்டும். அதே போன்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, எவர் ஒருவர் தங்களை பிற்படுத்திக் கொள்கிறார்களோ அவர்களை அல்லாஹுவும் பிற்படுத்தி விடுவான் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்கிறார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.